காங்கிரஸ் தமிழ் தேசிய இனத்தின் எதிரி எனவும் பாஜக மனிதகுல எதிரி எனவும் சீமான் கடுமையான விமர்சனம் செய்தார். புதுச்சேரி மக்களவை தொகுதி மற்றும் தட்டாஞ்சாவடி தொகுதி இடைத்தேர்தலையொட்டி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கட்சி வேட்பாளர்களை அறிமுகம் செய்து வைத்து பேசிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், அரசியலின் அடிப்படை கட்டமைப்பை மாற்றவே நாம் தமிழர் கட்சி போராடுகின்றது என்றார்.
காங்கிரஸ் என்பது தமிழ் தேசிய இனத்தின் பரம்பரை எதிரி. பாரதிய ஜனதா என்பது மானுட குல எதிரி, மனித குலத்திற்கே ஆபத்தானவன். காங்கிரஸ் கட்சி கால் நூற்றாண்டுகளாக நம்ம இனத்தை கொன்றொழித்திலிருந்து நமக்கு எதிரி. ஆனால் அந்த பாரதிய ஜனதா இருக்க தமிழ் இனத்திற்கு பரம்பரை பரம்பரையாக எதிரி.